பாருங்க இந்த இடத்துல எவ்வளவுத்துக்கு சேதம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லி. இப்படி பார்த்தீங்கன்னா சர்ச் மட்டும் இல்லை, வீடுகள் கூட சேதம் அடைஞ்சிருக்கு இந்த இடத்துல. அதை நாங்கள் வந்து பார்க்கலாம். சர்ச்சை பார்த்துட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய வீடுகளை பார்க்கறதுக்கு அமைச்சர் போய் கொண்டிருக்கிறார். இவங்களோட வீடு தான், உங்களோட வீடா?
வீடு எவியலடா நாங்க இருந்த நாங்க ஆறு பேர். ஒரு ஆளுக்கு காயம். கடைசி இல்ல, அதான் முதுகில தானே பிளாஸ்டர் போட்டு.
இல்ல, கொஞ்சம் காயந்தா
இந்த வாங்கலாம் எல்லாம்
இல்ல இல்ல அந்த வீடெல்லாம் பாதிப்பு தான்.
பாருங்க மரம் எப்படி முறிஞ்சி இருக்குன்னு சொல்லி. பாருங்க, மதுரையில் உடைஞ்சிருக்கு நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு.
எல்லாம் மரமெல்லாம் நிக்குது. இப்ப மரத்தை தூக்கி எல்லாம் அப்படியே உள்ள விழும்.
கட்டடம் எல்லாம் விடிஞ்சிருக்குது, சின்ன சின்ன சேதங்கள் ஏற்பட்டிருக்கு இந்த இடத்துல.
முழுக்க இந்த வீட்டுக்கு மேல கிடந்தானுங்க, எல்லாம் எடுத்து நான் எல்லாம் வெட்டி வெட்டி எடுத்தது. டேங்க் இதண்டு போட்டு டேங்கெல்லாம் ஓட்டியா பிரிச்சு மேல கிடந்து இப்ப என்ன செய்கிறது? தண்ணியும் தேவைதானே, அதுக்காக எல்லாம் வெட்டி தான் படுத்து நான் உள்ள அரைக்கான் படுத்து கிடந்தவ பேத்தி நித்திரியாக்கி நாலு மாசம் குழந்தை சத்து நேரம் தூக்கிட்டு வெளியில வரல என் கலவனெல்லாம் கொண்டு போய் இல்லைன்னா இந்த குழந்தைய எடுத்திருக்கவே முடியாது.
அதே வீட்டில் கட்டுற வீடு நல்லா கட்ட நல்லா இது பண்ணணும்னா ம்
பாருங்க, உள்ளுக்கெல்லாம் அவ்வளோத்துக்கு சேதம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லி.
அந்த அறைக்கே அந்த அறையெல்லாம் சுவரெல்லாம் பறந்து வேலை செய்ய
உள்ளுக்கெல்லாம் பாருங்க, முகட்டு ஓடுகள் எல்லாம் பறந்துருக்குது. எத்தனை மணி எப்படி
இல்லை, நேற்றிரவு முழுக்க இல்லை. இப்போ விடியற ஒரு பத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஏழு மணிலேருந்து ஏழு அஞ்சுக்குள்ளதான் ஒரு அஞ்சு நிமிஷம் சுழற்காட்சி இது நடந்து.
எல்லாம் பார்த்தீங்கன்னா காற்றுக்கு பறந்துருக்குது. பாருங்க பாருங்க, இந்த வீடும் சேதம் அடைஞ்சிருக்குது. இது அடுத்த ரூம் பாருங்க.
நாங்க எதிரும் பார்க்கல இப்படி வருமென்று. எதிர்பார்க்காத தான் இப்படி வந்து.
பாப்பா நாங்கள் சொல்லி விட்ருவோம், கொழும்பு சொல்லி விட்ருவோம். இங்கிலீஷ் மாதிரி வருவாங்க. வர ஜிஎம்னு சொல்லுவோம். நேரடியாக பாப்பா சொல்லி விட்ருவோம். பார்த்து எப்படி பார்ப்போம். உங்களுக்கு முன்மா இல்லாட்டி உங்களுக்கு என்ன சரி, முதல்ல காசு கட்டி சரி, அல்லது சாமான் வாங்கி சரி செய்வோம்.
அடுத்த மழை எப்ப வருமென்று தெரியாம இருக்கு.
பாருங்க, இதில் உள்ள வீடுகள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் நிறைய வீடுகள் இந்த இடத்துல சேதமடைஞ்சிருக்குது. ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும்னு சொல்லி தெரியாம இருக்கு. அடுத்த மழைக்கு வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும். அதுக்காக பார்த்தீங்கன்னா இதை அவசரமா செய்யணும். தொடர்ந்து ஒவ்வொரு ஒரு வீடாக சென்று அமைச்சர் பார்வையிட்டு கொண்டிருக்கிறார்.
நாங்க சொல்லியிருக்கோம் எல்லாத்துக்கும், சரியா? டிஎஸ் சொல்லியிருக்கோம், ஜிஏ சொல்லியிருக்கோம், எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கோம். கொழும்பு டி டிசாஸ்டர் மினிஸ்டரும் காய்ச்சிருக்கோம். உடனடியாக வந்து சரியா? இந்த பிரச்சனை கம்மி. ஆ
இந்த இடத்துல ஒரு ஆறரை இருக்குமே, என்ன ஆறரை ஏழு மணி இருக்கும். ஒரு சின்ன ஒரு சுழி ஒன்று வந்தது. முழு வே- ஒரு பதினஞ்சு இருபது வீடை சேதமாக்கிட்டு போயிட்டு, அதோட எங்களோட கோயில் கொலை விலைக்குமா கோயில் அதுவும் ரொம்ப சேதமாக போயிட்டு இருக்கு. ரொம்ப சேதமாட்டா அது என்னன்னு சொல்கிறேன்னு புரணமைக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்க போகுது. அது மாதிரி ஒரு போட்டும் இன்ஜினும் நாற்பது இன்ஜினோட போட்டு அப்படியே தாண்டு போச்சு. கரக்கடை பக்கமெல்லாம் சத்தியான சேதம். ஒரு நிமிஷத்துக்குள்ள இவ்வளவு சேதத்தை ஏற்படுத்திட்டு போயிட்டு இருக்கு. அமைச்சர் ச- இப்ப பார்வையிட்டு இருக்கிறார். அவர் நல்லதெல்லாம் தங்க எல்லாம் செய்தார் என்று சொல்லியிருக்கிறார்.
இன்றைக்கே வருவாங்க.
நீங்க இந்த கடத்தலுக்கு அமைச்சரா? இதை வடத்தை முடியுங்க.
சரி.
சரி, என்னைக்கே வந்து நான் நான் போடலாம். மழை என்ன ஒரு ஏழு மணி போல ஆ, இருந்து சாப்பிட்டு கொண்டு இருந்தேன். சாப்பிட்டு கொண்டு இருந்தா பொடம் மட்டும் விழுகுது. விழுந்தா நல்ல ஆளை எனக்கு ஒரு காயமும் இல்லை, அப்படியே தப்பிட்டேன்.
அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார்?
ஆ, அமைச்சர் இந்த வருதான். இந்த இந்த வந்து சீக்கிரம் தான் மழை இது போடலாம். இங்க வா- மழையும் ஒரு பக்கம், இதுவும் ஒரு பக்கம்.
எல்லாம் வர்றது எல்லாருக்கும் மேலையும் வேறு.
வந்து இங்க உள்ள அந்த பிடிங்க படத்தை. நாளைக்கு இங்க பாருங்க.